ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வரைக்கும் வந்திருக்கோம்டா, Akshayan Motors sales dealer Bajaj கம்பெனியில் வருகை தந்திருக்கோம். இந்த பஜாஜ் கம்பெனி வந்து நெல்லியடியில் டவுனுக்குள்ள இருக்குது. இந்த ரோட் வந்து பருத்தித்துறை பிரதான வீதியிலையும் இஞ்சால் பக்க வீதி வந்து nelliady டவுனுக்கும் போய்கொண்டு போகுது. இப்போ நாங்கள் நிறைய பைக்குகள் வந்து ஏராளமான பைக்குகள் வந்து 2025ஆம் ஆண்டு வருகை தந்திருக்குது. என்னென்ன பைக்குகள் என்ன எவ்வளவு அமௌண்ட்டுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். காணொலிக்குள்ள போவோம் வாங்க. இப்போ முதலாவது வந்து டிஸ்கவர் 125 பார்க்க போகிறோம். இது நியூ பிராண்ட், பார்ப்போம்.
இந்த பைக் வந்து டிஸ்கவரி 125. இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியன் பஜாஜ் டிஸ்கவரி மாடல். முந்தி வந்த டிஸ்கவரி மாதிரியே ஷேப் எல்லாம். ஆனால் வந்து டே லைட் வந்து இருக்குது. இப்போ டே டைமில் லைட் எரியக்கூடிய மாதிரி எல்இடி லைட் செட் பண்ணிக்கலாம் ரெண்டு பக்கத்துக்கும். அதை விட பிரேக் வந்து ஆன்டிலாக் பிரேக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அதை விட இப்போ இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. இந்த கலரும் இருக்குது, இந்த கலரும் இருக்குது. இதில் ரெட் கலரும் ப்ளூவும் வருது, அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 731,950. இதை வந்து நீங்கள் லீஸில் வந்து எடுக்கணும்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து 179,600 காட்டினா நீங்கள் பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி லீஸ் கஸ்டமருக்கு வந்து நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு 40,000 டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறோம். இப்போ இது வந்து 1 லிட்டர் பெட்ரோலுக்கு இது 70 ப்ளஸ் வேலை செய்யும். இப்போ நார்மலாக 70 75. இப்போ நாங்கள் ஊரில் இருந்து இருக்குது, குறைஞ்சது 70 வேலை செய்யும். அதை விட நாங்கள் ஒரு ஐடியல் ஸ்பீடில் அளவான ஒரு 40-50 கிலோ ஓடுவோம்னு சொன்னால் 75 வரைக்கும் வேலை செய்யும். இது வந்து பஜாஜ் பல்சர் N160. இது வந்து கூடுதலாக இப்போ இந்த எங்களோட ஜுத்துக்காண்டி அடிச்சு விட்டுருக்காங்க. இப்போ நல்லா இப்போ இதுக்கு வந்து ஜப்பான் சொக்கப் ஒரு மாதிரி இப்போ அப் அண்ட் டவுன் மாறி வருது. மேலே வந்து இது கொஞ்சம் சாஃப்டான பைக். இப்போ முதல் வந்து 160-யை விட இந்த பைக் வந்து கொஞ்சம் சொஃப்ட் கூட, அப் அண்ட் டவுன் மாறி வரதால சொக்கப் சோறு. அதை விட எந்த நேரமும் டே லைட் எரிய, இப்போ பகல் டைம்லேயும் லைட் எரிகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு லைட்டும் எந்த டைமுமே நீங்கள் வாரம் ஓடிக்கொண்டிருக்க எரிஞ்சு கொண்டிருக்கும். இது வந்து எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி கொள்ளலாம். அதை விட இதுக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர் வந்து இருக்குது. இப்போ மீட்டரில் வந்து உங்களோட ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இதில் வந்து உங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோனுன்னு சொன்னால் ஃபோனை ஆப் ஒன்று இருக்குது, ரைடர் ஆப் பண்ணு சொல்லி பஜாஜில்.
டிஜிட்டல் மீட்டர் ஃபோன்
அந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி போட்டு உங்களோட ஃபோனையும் இந்த மீட்டரையும் வந்து கனெக்ட் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஃபோனு கால் வந்தாலும் இந்த டிஸ்பிளே பண்ணி கொண்டு இருக்கும்.
ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. முன்னுக்கும் பின்னுக்கும் டிஸ்க் பிரேக் தான். ஏபிஎஸ் பிரேக் வந்து இருக்கிறதால கூடுதல் சேஃப்டி. இப்போ நார்மலாக நாங்கள் சடனாக பிரேக் பிடிக்கலையும் கண்ட்ரோலாக பிடிக்கும். முந்தையான் பாறை பைக் வந்து சடனாக பிரேக் பிடிக்கும் போது பின்பக்கம் திரும்ப பார்க்கும். இப்போ வர்றது நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மாதிரி இது வந்து பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு 55 ப்ளஸ் வேலை செய்யும். இதில் வந்து 4 கலர் இருக்குது. இந்த ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, அதை விட உள்ளுக்குள்ள 2 கலர் இருக்குது, ப்ளூவும் பிளாக்கும்.
ஒயிட் கலர், ஆ ப்ளூ, மற்றது பிளாக் கலர்.
பிளாக் இருக்குது. பிளாக் இந்த 160லேயும் ரெண்டு மாடல் வருது. இதில் முன்னுக்கு இருக்கிற பிளாக் வந்து 160 நார்மல் FI மாடல்ன்றது.
ஓ
அடுத்ததாக இருக்கிற பிளாக் வந்து 160 ப்ரீமியம். ரெண்டுக்கும் இடையில ப்ரைஸும் கொஞ்சம் டிஃபரெண்ட் இருக்குது. இது வந்து 9,34,950, அது வந்து 9,95,950.
ஆ இதுக்கு எவ்வளோ கட்டணும் திறக்க?
இதுக்கு வந்து நீங்கள் 2.35 கட்டினீங்கன்னு சொன்னால் வாகனம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து 2.70 கட்டணும்.
மற்றதுக்கு 270.
இதுக்கு வந்து 60,000 டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது லீஸ் கஸ்டமருக்கு.
ஆ
அதுக்கு ப்ரீமியத்துக்கு வந்து 40,000 டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது லீசிங்கில் இருக்கிறாங்களுக்கு.
மற்றது தீபாவளி முன்னாடி என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
தீபாவளிக்காண்டி எடுக்கிற எல்லாருக்கும் ஹெல்மெட் எல்லாம் கொடுக்குறோம். இப்போ வழமை நார்மலாக ஹெல்மெட் வந்து கம்பெனியால் இப்போ வார இல்லை.
ஓ
இப்போ நாங்கள் வந்து ஒரு ஹெல்மெட் கொடுக்குறோம் எல்லாருக்கும். தீபாவளியை முன்னிட்டு எங்கள்கிட்ட இருக்கிற பைக் எடுக்கிற எல்லாருக்குமே ஹெல்மெட் வந்து கொடுக்குறோம்.
ஓ
100 மாடல் அது இன்றைக்கு இல்லை, ஸ்டாக் முடிஞ்சுது.
ஓ
அதுக்கு இப்போ அதில் இருக்கிற அதில் இதுதான் இதில் போட்டிருக்கோம்.
ஓ சிடி.
இதுக்கு வந்து நிறைய ஆஃபர் கொடுக்குறோம். 6,37,950.
ம்
லீஸ் கஸ்டமருக்கு 60,000 டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது. 1.45 கட்டி இந்த பைக் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது உங்களுக்கு. இதுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து ஃப்ரீயாக ஹெல்மெட் கொடுக்குறோம். ஹெல்மெட் கேப் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதை விட டேட்டா கேபிள் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதில் வந்து டேட்டா கேபிள் அடித்து சார்ஜ் பண்ணக்கூடிய பாயிண்ட் இருக்குது.
ஓ சார்ஜ் பண்ணலாம்.
அப்போ டேட்டா கேபிள் ஒன்று கொடுக்குறோம். அதை விட ஹேண்டில் கிரிப், மற்றது வந்து 3 litre petrol, polythene glove, tool kit, நிறைய ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓ
CD 100.
சரி,
இந்த ஆஃபர் வந்து எங்கேயும் இல்லை. இங்கே நீங்கள் இந்த ஆஃபர் எடுக்கிறதா சொன்னால் இங்கே எங்களோட nelliady கிளையில் மட்டும்தான் எடுக்கலாம். கம்பெனியால் வந்து இங்கே வந்து இல்லை இல்லை இல்லை, வேறு பிரான்ச்லேயும் இல்லை.
வேறு கம்பெனியெல்லாம் இல்லை, உங்களோட பிரான்ச்லையும் இல்லை. ஓகே.
இதில் ஸ்டாக் முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கு வருது ஸ்டாக், எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ இந்த
இது வந்து நாங்கள் இன்றைக்கு தீபாவளிக்காண்டி சண்டே திறந்திருக்கோம். மற்றபடி மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் திறக்கும். நாங்கள் காலையில் 8:30க்கு திறந்தோம்னு சொன்னால் ஈவினிங் 7 மணி மட்டும் திறந்திருக்கோம்.
ஈவினிங் 7 மணி மட்டும்.
7 மணி மட்டும் திறந்திருக்கோம்.
அடுத்து லீசிங் அண்டா கம்பெனி கார் அவைகள்
அப்போ லீசிங் வந்து நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்க சொன்னால் உங்களுக்கு அரை மணி நேரத்துக்குள்ளே முழு வேலையும் முடிச்சிடுவேன். நீங்கள் வர முதலே உங்களோட ஐசி எங்களை போட்டீங்கன்னு சொன்னால் கிரிப் எல்லாம் பார்த்து செக் பண்ணி வைப்போம்.
முடியும்.
நீங்கள் வந்தோடனே டக்குன்னு சைன் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே பைக் எடுத்து கொண்டு போனீங்க. இருக்குது இதுக்கு 2 வருஷம் வாரண்டி இருக்குது. எந்த டைம் என்ன பிரச்சனைனாலும் எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய தீர்வு கட்டாயம் தருவோம் நாங்கள்.
மக்களை இங்கே வந்தீங்கன்னா விலை குறைவாகவும் தரமான புது பைக்குகளை வந்து நீங்கள் உடனடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். லீசிங் கொடுப்பனவு மற்ற ரெடி கேஸுக்கும் இது வந்து கொள்வனவு செய்யலாம். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.